நான் உயிராக நேசித்து வந்த என் கண்ணின் மணியாக திகழ்ந்த ஆர் உயிர் சகோதரர் கணேசமூர்த்தி தியாராயர் கல்லூரியிலே படித்த காலத்திலே இருந்தே தொடர்பு அறிஞர் அண்ணாவை நேரிலே முறை சந்தித்தவர் மாணவர் இயக்கத்திலே தூணாக இருந்தவர் அதன் பின்னர் சட்டமன்ற உறுப்பினரானார் அனைத்து மக்களினுடைய அன்பையும் பெற்றார் நாடாளுமன்றத்துக்கு மூன்று முறை தேர்ந்தெடுக்கப்பட்டார் அங்கும் தன்னுடைய கடமைகளை சிறப்பாகவே செய்தார் இம்முறை கட்சியிலே எல்லோரும் சேர்ந்து அனுப்ப வேண்டும் கணேசமூர்த்திக்கு அடுத்த சான்ஸ் பார்ப்போம் நாங்க நான் ஓட்டு எடுப்பு எல்லாம் நடந்தது தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அவரை நிறுத்தணும்னாங்க கணேசமூர்த்தி வேண்டான்னு இல்லை ரெண்டு சீட்டு வாங்குங்க ஒரு சீட்டு அவனுக்கு கொடுங்க ஒரு சீட்டு கணேசமூர்த்தி கொடுங்க அப்படின்னாங்க அது மாதிரியே செய்யலாம் அப்படின்னு சொன்னேன் அதன் பிறகு நான் என்ன நினைச்சேன்னா அப்படியே வாய்ப்பு இல்லாம போனாலும் சட்டசபை தேர்தல் ஒரு வருஷத்துல வருது ஒரு நல்ல தொகுதியில் பார்த்து அவரை எம்எல்ஏ ஆக்கி விட்டுட்டு அதுக்கு பிறகு அதை விட பெரிய பதவி ஏதாவது தளபதி ஸ்டாலின் கிட்ட சொல்லி வாங்கி கொடுக்க முடியுமான்னு பார்ப்போம் சட்டமன்ற தேர்தல் வரும்போது அது காயமெல்லாம் ஆறிடும் பேசினார் வீட்டில் மகங்கிட்டையும் மகங்கிட்டையும் கொஞ்சம் கூட எதையும் இல்லையா அது நேற்று நாலு தடவை பேசியிருக்கார் டாக்டர் கிட்ட இன்னைக்கு காலையில பத்து நிமிஷம் பேசியிருக்காரு அப்பொழுதெல்லாம் எந்த பதட்டமும் இல்லையா எந்த விதமான ஒரு அவர் ஒரு சோகத்துல இருக்கிறார் அதன் பிறகுதான் அவர் இந்த தென்னை மரத்துக்கு போடுகிற அந்த நஞ்சினை அவர் கலைக்கு குடிச்சிருக்கிறாரு அந்நேரம் கபிலன் வந்தாச்சா அங்க அங்க போய் பாக்குறப்ப இவர் இந்த மாதிரி குடிச்சிருக்காரு நான் போயிட்டு வரப்பா அப்படின்னாராம் கபில்கிட்ட பிறகு எல்லாரும் சேர்ந்து உடனடியாக முதலுதவிக்கு லோக்கல் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அங்கே என்னென்ன செய்யணுமோ ப்ரிலிமினரியா அதெல்லாம் அங்கே செஞ்சிட்டாங்க இங்க உள்ள தலைமை நிபுணர்கிட்ட நான் கேட்டேன் அவங்க எல்லாம் செய்ய போய் தான் நாங்கள் அளவுக்கு பார்க்க முடியுது ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸுங்கிற மாதிரி சொல்லிட்டு இது மாதிரி கேசஸ் இங்கே வந்து பிழைச்சிருக்கிறாங்க அதுக்குரிய இக்குயூப்மெண்ட்லாம் நம்ம ஹாஸ்பிட்டல் இருக்குது அதை வச்சு பயன்படுத்தி இது பண்ணுறோம் கொஞ்சம் ப்ளீபி குறையுது அதனால நாங்க செடியேசர்ல வச்சிருக்கிறோம் அதனால நம்பிக்கையோட இருப்போம் அப்படின்னு டாக்டர்ஸ் மக கிட்டயும் என்கிட்டயும் சொன்னாங்க ரெண்டு நாள் போக விட்டு விடுனாங்க ரெண்டு நாள் ரெண்டு நாள் ஒருத்தர் இருந்து பாக்கணும் அப்படின்னா இந்த பாயசனை முறிக்கிறதுக்கு வேண்டிய இது மெடிசினாங்க என்ன செய்யணுமோ அதுல எக்ஸ்பீரியன்ஸ்டு டாக்டர் தான் செய்யறாரு அவர் தான் சொல்றாரு நம்பிக்கை இருக்குன்னு சொல்றாரு